இம்முறை என்னை மனிதன் வெட்டவில்லை, காற்று என்னை வேரோடு சாய்த்து விட்டது. ஆம், இம்முறை என்னை மனிதன் வெட்டவில்லை, காற்று என்னை வேரோடு சாய்த்து விட்டது. இத்தனை கரங்கள் இருந்தும் இறைவா என்னால் எழ முடியவில்லையே. ஆம், இத்தனை கரங்கள் இருந்தும் இறைவா என்னால் எழ முடியவில்லையே. என்னை அடைக்கலமாக்கிய உயிர்களுக்கு வேறு இடம் தருவாயாக. ஆம், என்னை அடைக்கலமாக்கிய உயிர்களுக்கு வேறு இடம் தருவாயாக. என்னை விறகாக்கி கரியாக்கி மீண்டும் பூமியில் புதைப்பாயாக. ஆம், என்னை விறகாக்கி கரியாக்கி மீண்டும் பூமியில் புதைப்பாயாக. இம்முறை என்னை மனிதன் வெட்டவில்லை, காற்று என்னை வேரோடு சாய்த்து விட்டது. இத்தனை கரங்கள் இருந்தும் இறைவா என்னால் எழ முடியவில்லையே. என்னை அடைக்கலமாக்கிய உயிர்களுக்கு வேறு இடம் தருவாயாக. என்னை விறகாக்கி கரியாக்கி மீண்டும் பூமியில் புதைப்பாயாக. இப்படிக்கு மரம்.